தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்றி ஏழு, இறை திருவசனம் இருபது. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உம்மாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. இன்பத்திலும் துன்பத்திலும் எங்கள் ஆசையும் நேசமுமாயிருந்து எம்மை நேசிக்கின்ற அன்பு தெய்வமே இறைவா, தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் எம்மை மறவாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தகப்பனை போல இரக்கமுடையவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பிரசன்னத்தினால் இன்றைய நாள் முழுவதும் எம்மை காத்து ரட்சித்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது கிருபையை எங்கள் மீது பொழிந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனை முறை இடறினாலும் அத்தனையையும் எங்கள் பாவ பலவீனங்களிலிருந்து எம்மை மன்னித்தெடு எடுத்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, தாயினும் மேலாக எங்கள் மீது அன்பு செய்து எமக்காக உம் உயிரை தந்தீரே இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நன்மையும் கிருபையும் எம்மீது தொடரச் செய்து கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, அன்பால் எம்மை அணைத்து கொள்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இருளாய் கிடந்த எமது வாழ்வை இரட்சிப்பால் நிரப்பினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நிலையில்லாத எந்த வாழ்விலே நிலையாய் வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தமும் பாக்கியமாகிய இந்த வாழ்வை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ உம்மை அல்லாமல் நாங்கள் யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? நிலைவாழ்வு அளிக்கின்ற வார்த்தைகள் உமா உம்மிடமே இருக்கின்றன தகப்பனே. அப்பா, கலங்கி நின்ற எம்மை நீர் கண்ணீரை துடைத்தவரே, எம் கரம் பிடித்து நடத்தி வருபவரே, இதோ இந்த நேரத்திலே இந்த அகிலம் முழுவதையும் இடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. உம்மால் எல்லாம் ஆகும் என்று நம்பிக்கையோடு வருகிறோம் ஆண்டவரே. மருத்துவமனைகளிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை இந்த இரவு வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மருத்துவர்கள் கைவிடப்பட்டா கைவிட்டாலும் கைவிடாத தெய்வம் நீர் ஆண்டவரே. உம்மை நம்பி சிகிச்சை பெற்று வருகிற எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீ வருகையிலும் செல்கையிலும் எனது பிரசன்னம் உன்னோடு இருக்கும் என்று கூறினீரே ஆண்டவரே. இந்த நாட்களிலே பல்வேறு விதமான விபத்துக்களினால் தகப்பனே ஒவ்வொரு நாளையும் தனது உடலில் ஏற்படுகின்ற காயங்களினால் மிகவும் வருந்தி அல்லாளப்பட்டு வருகிற பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சொல்ல முடியாத அற்புதம் செய்கிறவர் நீர், எண்ண முடியாத அதிசயம் செய்கிறவர் நீர், எம்மை குறித்து நிறைவேற்றி அனைத்தையும் முடிப்பவர் நீர், எமக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீர், வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீர், அவாந்திர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீர். உம்மால் ஆகாது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையில் இதோ மருத்துவமனைகளிலே மிகுந்த கஷ்டத்தோடு பாரத்தோடு சிகிச்சை பெற்று வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திருத்தாளிலே ஒப்பு கொடுக்கிறோம். அனைவருக்கும் இந்த இரவிலே நீர் உமது பரிசுத்த கரத்தால் புதிய வாழ்வை, புதிய உயிர் மூச்சை நீர் கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. சிறப்பாக தகப்பன அவர்களது உள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உமது பரிசுத்த இரத்தம் பாய்ச்சுவதாக, உமது பரிசுத்த கால் இரக்கம் அவர்களை தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மிடத்தில் முழுமையாக இந்த இரவை அர்ப்பணிக்கிறோம். இந்த இரவிலே வருகின்ற எல்லா விதமான தீய கனவுகள், தீய பிர விஷப்பூச்சிகள் இவற்றிலிருந்து எம்மை பாதுகாத்து இந்த இரவை ஒரு நாங்கள் உமது அமைதியில் நாங்கள் மேற்கொள்ள ஆற்றலை தருவீராக. தம் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார் என்ற இறை வார்த்தையை இந்த இரவு வேளையிலே எங்களுக்கு அனுபவத்தை அனுபவமாக மாற்ற வேண்டுமாய் ஜெபித்து உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.